வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது உங்ககிட்ட இப்போ என்ன இருக்கோ அதை வச்சே எப்படி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கறத பத்தி.
ஆமா, ஸ்டார்ட் வேர் you are அப்படிங்கிற ஒரு ஆடியோ புத்தகத்தோட சில கருத்துக்களை மையமா வச்சு பேச போறோம். உங்க திறமைகள், உங்க அனுபவங்கள், உங்க ஐடியாஸ், இது உங்களை வச்சே எப்படி முன்னேறலாம்னு பார்க்கலாம்.
ம் இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா நாம பொதுவா நம்ம கிட்ட என்ன இல்லையோ அதை நினைச்சு தான் வருத்தப்படுவோம் இல்லையா?
சரியா சொன்னீங்க. அதுதான் ஆச்சரியம். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, உங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான விதை நீங்க இப்போ இருக்கிற இடத்துல தான் இருக்கு.
ஓ, அப்ப அந்த இல்லன்ற உணர்வு ஒரு மாயதானா?
நிச்சயமா. இலூஷன் ஆஃப் லேக் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்மள ரொம்ப கட்டுப்படுத்துது. நாம ஏன் இப்படி நினைக்கிறோம்?
ம் ஒருவேளை மத்தவங்களோட ஒப்பிடுறதுனாலயா, இல்லனா எல்லாம் பர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறதால?
ரெண்டுமே காரணம்தான். ஒப்பிடுறது, பெர்ஃபெக்ஷனிசம், இதெல்லாம் நம்மள நகர விடாம தடுக்குது. சொல்லப்போனா இது வெறும் மனநிலைதான்னாலும் இதுக்கு பெரிய சக்தி இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இந்த மனநிலை வந்து நம்ம கிட்ட இருக்கிற திறமைகள், நம்ம அனுபவங்கள், நமக்கு இருக்கிற சப்போர்ட், இது எதையுமே நம்ம கண்ணுக்கு தெரிய விடாது. முக்கியமா ஒரு அவமான உணர்ச்சி, நான் இதுக்கு பத்தாதுன்ற மாதிரி ஒரு ஃபீலிங், அது இந்த மாயைய இன்னும் வளர்க்கும்.
சரி, இந்த அவமான உணர்ச்சியை தாண்டி நம்ம கிட்ட உள்ளதை எப்படி பார்க்கறது? நீங்க சொன்ன மாதிரி இந்த தருணம் ஒரு வெயிட்டிங் ரூம் இல்ல, எதிர்காலத்தோட பிறப்பிடம்னா அதை எப்படி அணுகிறது?
நல்ல கேள்வி. நம்ம தற்போதைய தருணத்தை வேற மாதிரி பார்க்கணும். அதாவது ரீஃப்ரேம் பண்ணணும். கஷ்டங்கள் இருக்கலாம், ஆனா இது ஏன் எனக்கு நடக்குதுன்னு கேக்கறதுக்கு பதிலா,
இது என்ன எதுக்கு தயார்படுத்துது? அப்படியா?
சரியா சொன்னீங்க. இது என்ன எதுக்கு தயார்படுத்துதுன்னு கேக்கலாம். இது ஒரு தண்டனை இல்ல, ஒரு பயிற்சி அப்படின்னு பார்க்கணும். இந்த பார்வை மாற்றம் ரொம்ப முக்கியம்.
ம்
அப்படி பார்க்கும்போது சூழ்நிலைக்கு நாம எப்படி ரியாக்ட் பண்றோங்கிற கண்ட்ரோல் நமக்கு வருது. சும்மா காத்திருக்காம இந்த நிமிஷத்திலேயே நாம ஏதாவது செய்ய ஆரம்பிக்கிறோம்.
ஓகே, இது ஒரு புது பார்வையா இருக்கு. சரி, அப்படி பார்த்தா நம்ம கையில உண்மையிலே என்னதான் இருக்கு? திறமைகள்னு சொல்றீங்க, சம்பளம் வாங்காத திறமைகள் கூடவா?
கண்டிப்பா. உங்க ஸ்கில்ஸுங்கிறது வெறும் வேலை சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. நீங்க ஒரு விஷயத்த நல்லா ஆர்கனைஸ் பண்ணலாம், மத்தவங்க சொல்றத நல்லா கவனிக்கலாம்.
ஆமா,
உங்க அனுபவங்கள், குறிப்பா நீங்க ஃபெயிலான அனுபவங்கள், அதுல இருந்து கத்துக்கிட்ட பாடங்கள், அது ஞானம்.
உண்மைதான்.
உங்க நண்பர்கள், உறவுகள், உங்க நேரம், உங்க ஆரோக்கியம், இது எல்லாமே உங்க கையில இருக்கிற கருவிகள் தான். உங்க கதை, நீங்க கஷ்டத்துல இருந்து மீண்டு வந்த விதம் கூட உங்க தகுதி தான்.
அடேங்கப்பா.
ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிற நிலைமையில கூட உங்க குரல் இருக்கு, உங்க எடுக்கிற தேர்வுகள் இருக்கு. இதையெல்லாம் முதல்ல நாம குர்த்திக்கணும். இது நமக்கு சொந்தம்னு ஏத்துக்கணும்.
ஆனா பலரும் நான் இன்னும் ரெடி இல்ல அப்படின்னு சொல்லி தள்ளி போடுறாங்களே, அந்த தயார் நிலை அது ஒரு பெரிய தடையா இருக்குமே. மித் ஆஃப் ரெடினஸ் பத்தி என்ன சொல்றீங்க?
அது மிகப்பெரிய தடைங்க.
நூத்துக்கு நூறு தயாரா இருக்கிற நிலைமைன்னு ஒண்ணு அது வரவே வராது. நிறைய நேரம் அது பயத்தோட வெளிப்பாடுதான்.
ஓ, அப்படியா? ஆனா இந்த புத்தகம் ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம், தயார் நிலைங்கிறது நீங்க செயல் செஞ்சதுக்கு அப்புறம் வர்ற விளைவு, அது செயலுக்கு முன்னாடி தேவைப்படுற ஒண்ணு இல்ல. அதாவது செஞ்சாதான் ரெடியாக முடியும்.
சரியா சொன்னீங்க. நீங்க நகர ஆரம்பிக்கும் போதுதான் வழி தெரியும், தெளிவு கிடைக்கும். சும்மா நின்னுட்டே இருந்தா அந்த ரெடி நிலைமை வரவே வராது.
சரி, அப்போ சரியான சூழ்நிலைக்காக காத்திருக்காம எப்படி சேருது? குறைபாடு உள்ள மண்ணுல கூட விதை நடணும்னு சொன்னீங்களே.
ஆமா, planting seeds in imperfect soil. நிலைமை சரியில்லைனாலும் பரவாயில்ல, தொடங்குங்க. நடக்கும்போதே கட்டுங்க. Building while walking.
இதுக்கு மனநிலையும் செயலும் எப்படி இணையணும்?
இங்க தான் நம்மளோட சைலண்ட் அசெட்ஸ், அதாவது அமைதியான சொத்துக்கள் உதவுது. ஒழுக்கம், பாசிட்டிவ் பார்வை, நன்றி உணர்வு, விழுந்தா எந்திரிக்கிற திறன், இதெல்லாம்.
ம்
தடைகள் வரும்போது அது பிரச்சனைன்னு பார்க்காம புதுசா யோசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு பார்க்கணும். கிரியேட்டிவிட்டி ஃப்ரம் கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ்னு சொல்றது.
சிறிய தொடக்கங்களை மதிக்கணும், ஆனர் the small starts. இப்ப இருக்கிற தருணத்துக்கு நாம பொறுப்பாளி, ஸ்டியூவர்டிங் the now அப்படிங்கிறது முக்கியமா?
ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன சின்னதா ஆனா தொடர்ந்து செய்யற செயல்கள் இருக்குல்ல, அது ஒரு கூட்டு வட்டி மாதிரி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஆக்ஷன். அது சேர்ந்து பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
ஓஹோ.
என்ற பற்றாக்குறை மனநிலையிலிருந்து என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் செய்றேன் அப்படிங்கிற ஒரு உள்நிறைவு, அதாவது லிவிங் ஃப்ரம் ஓவர்ஃப்ளோ, அதுக்கு இது வழிகாட்டும்.
ஆக மொத்தத்துல நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னா,
உங்ககிட்ட என்ன இல்லைன்னு யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ உங்ககிட்ட என்ன இருக்குன்னு பாருங்க, அது போதும்.
முழுசா தயாராகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். சின்னதா இருந்தாலும் ஒரு அடி எடுத்து வைங்க, அப்படித்தானே?
கரெக்ட். செயல் மூலமா தான் நீங்க தயாராகிறீங்க. சரி, கடைசியா உங்களுக்கு ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த புத்தகத்தோட பார்வையில பார்த்தா உங்க இப்போதைய நிலைமை, உங்க திறமைகள், ஏன் உங்க போராட்டங்கள் கூட, இதெல்லாம் தடைகளே இல்ல, உங்க அடுத்த கட்டத்துக்கான மூலப்பொருட்கள், ரா மெட்டீரியல்ஸ் மாதிரி.
ம் ரா மெட்டீரியல்ஸ்.
அப்போ நான் தயாரான்னு உங்களை நீங்களே கேட்டுக்கிறதுக்கு பதிலா, இந்த தருணம், இந்த சூழல், இது என்ன எதுக்கு தயார்படுத்துது அப்படின்னு கேட்டு பாருங்களேன், யோசிச்சு பாருங்க.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.